வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைத்தன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். ஒளி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட. நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட. அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வான் உயர்ந்திட. நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை. மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழித்தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி. வணக்கம். திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் ஆரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்ணமங்கலத்தை அடுத்த நீதிபுரத்தில் இன்று நலத்திட்ட உதவிகள் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மளிகை பொருட்கள், அரிசி, உணவுப் பொருட்கள் மற்றும் பிஸ்கெட் மற்றும் சாப்பாடு உணவுகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது. இதற்கு ஒத்துழைத்த அனைத்து ஆரணி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த சிறப்பான நலத்திட்ட உதவிகள் மேன்மேலும் வளர அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் தலைமையில் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தளபதி அவர்களின் நண்பர் எம் சத்யா அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்தின் கீழ் இருக்கும் கொங்கரம்பட்டு கிராமத்தில் நரிக்குறவர் மக்கள் எங்களுக்காக அவர் வந்து அரிசி, பருப்பு, மற்ற மளிகை பொருட்கள் எல்லாத்தையும் வழங்கியிருக்காரு. எங்களுக்கு நல்ல சலுகை பண்ணியிருக்காரு. இதே மாதிரி நிறைய சலுகை செய்யணும். அவருக்கு ரொம்ப நன்றி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.